Father ஒரு டவுட்டு.
என்ன தம்பி ரொம்ப மும்முரமா மொபைல் பார்த்துட்டு இருக்கிற?
Instagram பார்த்துட்டு இருக்கேன் ஃபாதர்.
இன்ஸ்டாவா?
ஆமாம் ஃபாதர்.
இன்ஸ்டா தான் ரொம்ப நேரம் டைம் போகுதோ?
ஆமாம் ஃபாதர்.
ஐயோ, வேற என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் இதுல?
ரீல்ஸ் பார்ப்போம் ஃபாதர். யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்ப்போம் ஃபாதர்.
ஓகே. மொபைல் இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னாக்க இந்த மொபைல் படைச்சவங்களாம் எப்படி இருப்பாங்க?
பெரிய ஆளாக தான் ஃபாதர் பாரு.
கட்டாயமா நீ நினைச்சிட்டு இருப்ப இந்த மொபைல் வந்து உருவாக்குனது அந்த ஆப்பிள் கம்பெனி அல்லது சாம்சங் கம்பெனின்னு சொல்லி. ஆனா அது முறை இல்லை. எல்லா படைப்புகளையும் படைச்சவர் யாருன்னா கடவுள். கடவுள் தான் உன்னையும் என்னையும் இந்த அத்தனை உலகத்தையும் படைத்தவர் அவர்தான். சரியா? இன்னும் உனக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய படைப்புகள் எதெல்லாம் உனக்கு பிடிக்கும்?
கார், பைக்கு, அப்புறம் ஸ்கூலில் அவங்க சொல்லித்தர அந்த way of teaching.
Okay, இத்தனை காரியங்கள் உனக்கு பிடிச்சிருக்குது அப்படிதானே? உனக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன்ப்பா. ஒரு முறை பிரான்சிஸ் அசிசியா இருக்கார் இல்லையா, அந்த புனித பிரான்சிஸ் அசிசியாரும் அவருடைய முதல் 4 சகோதரர்கள் இவங்க எல்லாம் ஒரு நாள் மாலை நேரத்துல அப்படி வெளியில ஹாயா காத்து வாங்காம படுத்து வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த 4 சகோதரர்கள் வானத்தை பார்த்துக்கிட்டு இந்த நிலம் எவ்வளவு அழகா இருக்குது, இந்த நட்சத்திரம்லாம் பாருங்க என்ன பிரமாதமா இருக்குன்னு சொல்லி அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனா அசிசியார் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு யோசனையிலே இருந்திருக்கிறார். உடனே அந்த சகோதரர்கள் மட்டும் திரும்பி கேட்கிறாங்க, அசிசியாரே, நாங்கெல்லாம் அந்த நிலாவை பார்த்து ரசிக்கிறோம், அந்த நட்சத்திரத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறோம், நீங்க என்ன பெரிய யோசனையில இருக்கீங்களேன்னு கேட்டாங்களாம். அப்ப அவர் சொன்னாராம், நீங்க இந்த நிலாவை பார்த்து ரசிக்கிறீங்க, அந்த நட்சத்திரத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா நானு படைச்ச இந்த பொருட்கள் இவ்வளவு அழகா இருக்குதுன்னா படைச்ச இந்த கடவுள் எவ்வளவு அழகா இருப்பான்னு சொல்லி அந்த கடவுளை நான் தியானிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுதான் உண்மை. சரியா? நம்ம பார்க்கக்கூடிய இவ்வளவு அழகான இந்த உலகம், பிரமாதமான உலகம், இதை படைத்த கடவுள் எவ்வளவு பெரியவரா இருப்பார். அந்த கடவுளை நம்ம மகிமைப்படுத்தணும்னா இந்த படைப்புகள் எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். இந்த அறிவியல் முன்னேற்றம் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு நிறைய கண்டுபிடிப்புகளை நம்ம பார்க்கிறோம். நீங்க வச்சிருக்கக்கூடிய மொபைல், ஏஐ, இது மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குது. இதெல்லாம் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன தெரியுமா? இது எல்லாமே கடவுள் உருவாக்கி வச்சதுதான். இன்றைக்கு இல்லை அன்றைக்கு அவர் உருவாக்கி வச்சதுதான். இதை தான் ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிக்கிறாங்க நம்ம மக்கள். இப்பதான் இந்த அறிவியல் முன்னேற்றத்துல இதான் ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிக்கிறாங்க. ஆக கடவுள் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு மகத்துவமானவர், எவ்வளவு அற்புதமானவர், எவ்வளவு அதிசயமானவர் என்பதை நாம கடவுள் வந்து நம்முடைய புத்தினால புரிஞ்சுக்கவே முடியாது. அவரை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறது தான் நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்குது. சரியா? இவ்வளவு இந்த அழகான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இந்த படைப்புகளை நாம் பாதுகாத்து இறைவனை மகிமைப்படுத்துறது அதுதான் நம்முடைய அன்றாட வாழ்வா இருக்கும். சரியா? ஆக இந்த படைப்புகள் வழியாக படைத்த இறைவனை நாம் மகிமைப்படுத்தி இறையாசிர் பெற உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். God bless you.
Thank you father.
Thank you very much.